Praise Lord. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவங்க பொய் பேசலாமா? யாரா தான் இருக்கட்டுங்க, பொய் பேசலாமா? பொய் பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம துணிகரமா என்ன பண்ணிடுறோம், சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக, அப்புறம் ஒருத்தர் சிலரை சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம், பொய்களை ரொம்ப சாதாரணமா பேசிடுறோம். அந்த பொய்கள் பேசும்போது என்ன நடக்கும், நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்வோம், பொய் பேசுறதுக்கு பயப்படுவோம். ஏன்னா பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பு, பொய்கள் கர்த்தருக்கு பிடிக்காதது. அவர் சத்தியமான தெய்வம், சத்தியத்தை மட்டும்தான் பேசணும். இங்க பாத்தீங்கன்னா எரேமியா ஐம்பத் ஐம்பதாம் அதிகாரம் முப்பத்தாறாவது வசனம், பட்டயம் பொய்களை பிணைக்கிறவர்கள் மேல் வரும். பட்டயம் யார் மேல வருங்களா? பொய் பொய் பேசுறவங்க மேல பட்டயம் வருமா. அதே போல அவர்கள் பைத்தியக்காரர்கள் ஆவார்கள்னு போட்டிருக்கு. தேவையாங்க? நம்ம பூமியில வாழுகிற நாம கூடுமான வரைக்கும் நம்ம நாவுகளை பொய்களுக்கு விலக்கி உண்மையை பேசுகிறவர்களாயும் சத்தியத்திலே நிலை நிற்கிறவர்களாயும் இருந்தா நம்ம மேல பட்டயமும் வராது, நம்மளுக்கு ஆபத்தும் வராது. அதே மாதிரி பைத்தியக்காரங்க ஆவாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எவ்வளவு கொடுமையான காரியம் தெரியுங்களா? அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளை காத்து கொண்டு சத்தியத்துல நிலை நிற்கிறவர்களாய், சத்தியத்துல வாழுகிறவர்களாய் உண்மையவே பேசணும்ன்ற ஒரு உறுதி எடுக்கணும். காலையில எந்திரிச்சு நம்ம ஜெபிக்கும் போதும் சரி, நம்ம எந்திரிச்ச உடனே முதல் முடிவு இன்னைக்கு முழுக்க முழுக்க நான் யாருகிட்டையும் பொய் பேச மாட்டேன்னு ஒரு உறுதி எடுக்கணும். இப்ப அது பழகிடுச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கை முழுக்க அது பழகிடும். பொய் நமக்கு அருவருப்பாய் மாறிடும். தேவனுக்கு எப்படி அருவருப்போ நம்மளுக்கும் அருவருப்பாய் மாறிடும். அப்ப நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதமா சந்தோஷமா இருக்கும். நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.